கோவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் உடையாம்பாளையம் பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். 2014 முன்பு கோவை எப்படி செல்வ செழிப்புடன் இருந்ததோ அதேபோல மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். மக்களோடு மக்களாக இருந்து குறைகளை கேட்டறிந்து நிறைவேற்றுவோம் என திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தெரிவித்தார்.
மீண்டும் 2014க்கு முன்பு எப்படி கோவை இருந்ததோ, பன்முகம் கொண்ட கோவை, தொழில்முகம், சிறு குறு தொழிற்சாலைகள், பெரும் தொழிற்சாலைகள் என்று பணப்புழக்கத்துடன் செல்வச் செழிப்புடன் இருந்த கோவையை நீங்கள் சற்று ஞாபகப்படுத்தி பாருங்கள். அத்தகைய கோவையை மீட்டெடுக்க நீங்கள் அனைவரும் வரக்கூடிய காலகட்டத்திலே வரும் 19ஆம் தேதி நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு தவறாது வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதில் உங்களுக்கெல்லாம் என்னை நன்கு அறியும். நான் இந்த பகுதியைச் சேர்ந்தவன் தான், இங்கே தான் இருக்கப் போகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது, நீங்கள் மக்களுக்குள்ளே மக்களாக இருக்க வேண்டும், என்னென்ன தேவை என்ன குறைகளோ அதையெல்லாம் கேட்டு தெரிந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று என்னை அனுப்பி வைத்திருக்கிறார். அதனால் தான் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.